Dindigul vivasayi YouTube நேயர்களுக்கு வணக்கங்க. நான் ஆகாஷ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 10.5 ஏக்கரால் எம்டி லேண்ட் நம்ம விற்பனை கொண்டு வந்திருக்கோங்க. இது எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டத்தில் லொக்கேட்டாக இருக்குங்க. இந்த லேண்டில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா நிலம் பூராமே நமக்கு செம்மண்ணுங்க. ஒரு 3 அடி 4 அடி வரைக்கும் நல்லாவே செம்மண் இருக்குங்க. நல்லா உழவெல்லாம் அடித்து போட்டால் நாளைக்கு மிளகா பொடி கலரில் வந்து இருக்குங்க. இப்போ தான் ரீசெண்டாக வந்து ஒரு மழை பேஞ்சிருக்குங்க. இன்னும் அடுத்து உழவு அடித்து போட்டாங்கன்னா நம்ம பார்க்கலாம் அது எப்படி இருக்கும் அப்படின்றத. இந்த நிலத்தை பொறுத்தளவுக்கு லைன் எடுக்கிறதுல எந்த ஒரு சிரமமே கிடையாதுங்க. ஏன்னா உள்ளேயே நமக்கு லைன் போயிட்டுருக்கனால நாளைக்கு போரோ கிணறோ எது வெட்டினாலும் செஞ்சாலும் நம்ம வந்து லைன் எடுக்கிறதுல எந்த ஒரு சிரமமே கிடையாதுங்க. நீட்டாக எடுத்துக்கலாம். இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா 30 அடி 40 அடியிலே தண்ணி வசதி இருக்கனால ஒரு கிணறு இல்லை ஒரு போர் இருந்தால் போதுங்க. டோட்டல் ஏரியாவுக்குமே நமக்கு சப்ளை பண்ணுங்க தண்ணி. அந்தளவுக்கு நல்லா இருக்குங்க. ஒரு 5.5 ஏக்கரா உழவு அடித்து போட்டிருக்காங்க. ஒரு 5 ஏக்கரா உழவு அடிக்காமல் இருக்குங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா 300 மீட்ரு நமக்கு மண் தடம் வர மாதிரி இருக்குங்க. ஒரு 12 அடி டு 12 13 அடி தடம் வந்துடுதுங்க நமக்கு. எங்கேயுமே நெளிவு சுழிவு கிடையாதுங்க. ஒரே ஸ்ட்ரைட் தடங்க. நேராக நம்ம காட்டுக்குள்ளேயே வந்துருங்க. பக்கத்தில் அங்கனங்கனைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே தோட்டத்தில் வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. இது போக கூலி ஆட்கள் கிடைக்கிறது, மல்லிகை சோறு வாங்குறது எல்லாமே பக்கத்துலேயே இருக்குங்க. அதனால் எந்த ஒரு சிரமமும் கிடையாது. இதுக்கு எல்லாம் கோட் பண்ணுற ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஏக்கரா 12 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரடியாக உட்காந்து அனுசரித்து பேசும்போது நல்ல ரேட்டுக்கு முடிக்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.